ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா, திணை அரிசி வெண்பொங்கல் தாங்க செய்ய போகிறோம். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே வந்து ஒரு லைக் தட்டி விடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் எனக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பயுமே ஒரே மாதிரி பொங்கல் செஞ்சு சாப்பிடாம இது மாதிரி திணை அரிசியில வந்து பொங்கல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் 3/4 கப்பு வந்து திணை அரிசி எடுத்திருக்கேங்க. ஒரு 150 கிராம் இருக்கும் இந்த திணை அரிசி. இது கூட வந்து ஒரு 50 கிராம் வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச திணை அரிசியை வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் கொட்டிக்கலாங்க. இப்போ 50 கிராம் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் வந்து இந்த பாத்திரத்தை சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டையும் சேர்த்த பின்னாடி நல்லா தண்ணி ஊற்றி 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணுங்க. இதில் வந்து சின்ன சின்ன தூசிங்களாம் இருக்கும். அதனால் வந்து நல்லா தண்ணி ஊற்றி 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கையை விட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்தோம்னா அந்த இருக்கிற தூசிலாம் வந்துடும். இப்போ 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்து வந்தாச்சுங்க. இப்போ அரிசி முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஊற விட்ட பின்னாடி நம்ம வந்து பொங்கல் செய்யலாங்க. தண்ணி சேர்த்த பின்னாடி ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இன்னைக்கு வந்து பொங்கல் வந்து நான் மண்பானையில தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. இப்போ தேவையான தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச பின்னாடி நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான உப்பு சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் தண்ணி நம்ம எடுத்துடலாம். அரிசி ஒரு அரை பதத்துக்கு வெந்த பின்னாடி நம்ம தண்ணியை வந்து கொஞ்சமாக வடிகட்டிடலாம். சாதம் நல்லா பொங்கி வருது. கரண்டிலே வந்து இந்த நுரையெல்லாம் கொஞ்சம் எடுத்து விட்டுறலாம். இந்த டயத்தில் வந்து நான் தண்ணியை கொஞ்சம் வடிகட்டிக்கிறேன். திணை அரிசி வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா குழஞ்சி வெந்துடும். தண்ணி நல்லா வடிகட்டியாச்சு. பாருங்க, அரிசி வந்து சூப்பராக வெந்திருக்கு. அரிசியும் பருப்புமே நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இதை நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இதுக்கு ஒரு மூடி போட்டு இறக்கி வச்சிடலாம்.
இப்போ பொங்கலுக்கு வந்து தாளிப்பு மட்டும் கொடுத்துடலாம். ஒரு கடாயில் தேவையான நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகின பின்னாடி கொஞ்சமாக வந்து முந்திரி சேர்த்துக்குங்க. முந்திரி வந்து நல்லா வறுபட்ட பின்னாடி நம்ம வந்து திராட்சை சேர்த்துக்கலாம். திராட்சை நல்லா உப்பி வரட்டும். நம்ம வந்து இதை தனியாக எடுத்துடலாங்க. நல்லா உப்பி வந்துருச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த நெய் கூட வந்து நான் வந்து கடலை எண்ணெய் சேர்க்குறேன். நல்லா வாசமாக இருக்கும் பொங்கல். அதனால வந்து கொஞ்சமாக வந்து கடலை எண்ணெய் சேர்க்குறேன். ஒரு துண்டு இஞ்சி வந்து நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரியட்டும். இது கூட வந்து 2 கொத்து கருவேப்பிலை மட்டும் சேர்த்தா போதும். அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம அப்படியே வந்து பொங்கலில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்க முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. ஒரு சூப்பரான திணை பொங்கல் வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டோம். இந்த திணை அரிசியில் வந்து பார்த்தீங்கன்னா நார்ச்சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது. சுகர் பேஷண்ட் வந்து கண்டிப்பாக வந்து வாரத்துக்கு ஒரு முறை வந்து இந்த திணை பொங்கல் வந்து சாப்பிட்லாம். ரொம்ப நல்லதுங்க. எப்பயும் ஒரே மாதிரி பொங்கல் செஞ்சு சாப்பிடாம இந்த மாதிரி சிறுதானியத்தில் நம்மளாம் பொங்கல் செஞ்சு சாப்பிட்லாம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோ இருக்குது. அதே ஒரு இடம் விசிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.